அன்னத்தை பார்த்தையே.
ராட்டியா எங்க போய்க்கிறாங்க?
அது ரொட்டி இல்லடா நானு.
இத பாட்டா? இத இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஐயா, என்ன?
வேற பாட்டு. ஒரே அடி ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை. தூத்துக்குடி கொத்தனா பக்கத்துல பாம்பு மச்சான்
பக்கத்துல பாம்பு. அப்ப அவ்வளவு ஆசையா இருக்குதானே உங்களுக்கு?
இந்த பாட்டு.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல. வேற பாட்டு.
வேற பாட்டா? Butterfly singing, butterfly butterfly.
அப்படி பாடுறா.
என்ன அது வரும்?
பெட்டி பெட்டி பட்டர்ஃப்ளை.
பாட்டு பாடணும்.
எத்தனை அவருங்க?
முட்டி போடுவா, பாத்துக்குவா.
அதெல்லாம் வேணாங்க. அதுல சன்மானம் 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 பாடுங்க. அதுக்கு சொல்றேன், அதுக்கு சொல்றேன். இந்த பாட்டு முடியலையா? கத்தரையே நீ பாடு, சக்கரையே நீ பாடு, ஆசையா நீ பாடு, உனக்கு ஆசையா நீ பாடு, உனக்கு போமா கைய தட்டி பாடு.
ஐ
என்னடா எப்பா எங்க அடுக்கு இந்த சார் பாம்பளா?
பேக்ல வச்சுக்கிறேன்.
ஐயோ, இது மாதிரியா?
இன்னொரு 5 வச்சுக்கிறேன் பேக்ல. இந்த மாதிரி 5 வச்சுக்கிறேன் பேக்ல.
எப்ப சூத்துலாம் என்னடா கேஜி அவருக்கு? அப்படி இந்த பாட்டு பிடிக்கலையா?
ஐ
நிறுத்தி நிதானமா பாடு இந்த பாட்டு.
இந்த பாட்டியா? கத்தரையே நீ பாடு, சக்கரை கத்தரையே நீ பாடு, சக்கரை.
ஐ ஐ ஐ அங்க பாடு.
என்ன
ஏ பாட்டு பாடுறா, பாட்டு பாடுறா, ஏ பாட்டு பாடுறா.
யாரு பாடுவா? பாட்டு பாடுவா? அதை வாசிச்சா தான் நான் பாடுவேன்.
எனக்கு புரியல.
அதை வாசி சொல்லியா?
அடிங்க.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது, சக்கரையே நீ பாடு, சக்கரையே வராது, ஹாப்பியா நீ பாடு, பிபியே வராது, ஹாப்பியா நீ பாடு, உனக்கு பிபியே வராது. குடிப்போமா தேவன் பாடுவோமா?
நல்லபடியா சாப்பிட்டு நல்லபடியா தூங்கி இருந்து நல்லா விவசாயம் செஞ்சால பிபி சுகர் எதுவும் வராது.
வராதா? இந்த பாட்டு பிடிக்கலையா?
இந்த பாட்டு
தாங்க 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 தாங்க.
திருவிழா முடிஞ்சு போச்சு ஐயா.
என்ன
திருவிழா முடிஞ்சு போச்சு. எதுக்கு தேங்காய் வித்து கிடக்குறான்?
தேங்காய் வித்துங்கிறேன் நான். குட்டி தேங்காய் வித்துங்கிறேன் நானு.
இல்ல கள்ள பருப்பு.
அது விற்கல தானே? அவனுக்கு சொல்றான் அவனுக்கு
ஏய் இப்ப தானே தேங்காய் வித்தான்.
என்னன்னு.
தேங்காய் தேங்காய் ஏய்.
இன்னும் ரெண்டு சாக்கு.
கீழே கீழே கொஞ்சம் இறங்கி.
என்ன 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 படிக்காத?
ஏய், தொடங்கல.
என்ன என்ன?
ஐயா, அச்சா வலிக்குமா என்ன?
வலிக்காது ராஜா, சில்லுன்னு இருக்கும். ஏன்னா நான் என்ன பப்புனு வாசக்காரனா மாரியாத்து கோயில் கும்பஞ்சோரம் நாங்க. கும்பஞ்சோறு கொட்டி கோயில் கொட்டி அப்படி பெஞ்சு ஆளுக்கு ஒரு குத்து வாங்கி போட்டுங்க. நாங்க கும்பஞ்சோறு கும்பஞ்சோறு
ஏய், ஏய்.
கும்பஞ்சோறு நானு. பப்புனு வாசர் நீங்க அடிக்கல, நாங்க வாங்கல. என்ன பப்புனு வாசர், பப்புனு வாசக்கார சூத்துலாம் வத்திகள் பெருமா காட்டுறீங்க, வத்திகள் பெருமா காட்டுறீங்க.
ஏய், உங்க ரெண்டு பேரும் கூட சோற வாசம் அடுத்த வயல போறேன் ஏன்?
வயிறு போறோம்,
நான் உன போய் என்ன வேலை செய்யலாம்டா.
வேற வேலை செய்யலான்ற.
ஆ.
வாடா அப்படியே வா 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 வாய்க்கு. ஆ இப்ப என்ன வாடிக்கிற மச்சான் கூப்பிடுறேன். மச்சான் வாய்.
வா மச்சான். என்ன என்ன பிரச்சனை?
அம்மா வாய், அம்மா வாய்.
ஓய், என்ன பிரச்சனை? என்ன சொல்ற?
ஓ மச்சான் வாய், சிக்கன் ஆயிடுச்சு வாய்.
ஓய், என்ன சொல்ற? ஆ ஓய், சிக்கன் ஆச்சா வீட்டுல சமைச்சு சாப்பிட.
டேய் சிக்கன் இல்லடா, சிக்கன் சண்டை.
ஆ ஆ ஓய், என்னை எப்ப சாதாரண பிரச்சனை கூட மாட்டேன்.
ம் ஆமா வாய், ஆமா வாய்,
ஓய், என்ன பெரிய பிரச்சனை? ஓய் ஓய், பெரிய பிரச்சனை. வயிற்று பார்க்கும்போதே தெரியும். ஓய், உன் வயிற்று பார்க்கும்போது பெரிய பிரச்சனை வருது.
மச்சான் வாய், ஆமா வாய்.
என்ன ஓய் சொல்ற?
மச்சான் என்ன மாமா சகல சித்தப்பா பெரியப்பா பங்காளியா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ கம்நாட்டி, உறவு முறைனா ஒன்னா தான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க.
ஓ ஆ ஆ பலா பட்டுலப்பா, பூச மாட்டுற.
நம்ம என்ன பலா பண்றோமா? ஆ என்ன ஓய் சொல்ற?
மச்சான் வாய், என்ன மொத்தம் அஷ்டா வாய்.
ஆ ஓய், உண்மை சொல்றியா பொய் சொல்றியா?
சத்தியமா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
ஏய் கம்நாட்டி, அது தாலி வந்துவிடா. ஆ ஓய், உன் மேல கை வச்ச ஆளு மட்டும் நீ யாருன்னு சொன்னா போதும், அவனை அப்படியே அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிற வாய்.
ஆமா வாய். ஆ ஆ
உன் மேல கை வச்ச ஆளு மட்டும் நீ யாருன்னு சொன்னா போதும், அவனை அப்படியே அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிற வாய்.
ஆ ஆ அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிறேன்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல வாய், என் உடம்புல நலுங்க வச்சிட்டான் வாய் அவன்.
ஓய், உனக்கு நல்லதான வச்சா உனக்காக சாதாரண அழகு, நீ ஆளை காட்டு, அவன் மூஞ்சிக்கே நான் சந்த அழகு வச்சு காட்டுறேன்.
ஆ சந்த நலுங்க வைக்கிற.
ஓய், ஆளை பார்க்கும்போது தெரியாது, அப்படியே அழுக்கா அழுக்கா.
ஆளை காட்டினா போதும். என்ன பண்ணுவானோ? நானே இங்க மாட்டிக்கிட்டு முடிச்சுங்கிறேனே. இவன் வேற வாயை விட்டுங்கிறானம்மா.
ஓய்,
என்ன வாய்?
இருக்கிறது ரெண்டு பேரு, நான் யாரு தெரியல.
ஆ ஆமா வாய், நரக்கடி நாராயணன்.
அடே அடே அழுக்காது அழுக்காது.
அழுக்காத்துக்கு மழுக்கா அடிக்கிற ஆள் யார் தெரியுமா?
ஆ ஆ
அபோட்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்டா.
ஐயா, நீங்க யாரு?
எஜமா.
நாங்க யாரு?
காவல்காரன்.
எங்களுக்கு இன்பமா.